நிறைய மதச்சார்பின்மை பற்றி இங்கே பேசப்பட்டது. இந்த நாட்டின் மீது காங்கிரஸ் கட்சி தெளித்த மதச்சார்பின்மை என்பது, ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், ஆனால் இந்துக்களாக இருப்பவர்கள் மதச்சார்பற்றவராக இருக்க வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சி அறிமுகப்படுத்திய மதச்சார்பின்மை. காங்கிரஸ் கட்சி எமர்ஜென்சியை விதித்தபோது ஜனநாயகத்தை மீட்டெடுக்க நாங்கள் போராடினோம். அம்பேத்கரை தோற்கடிக்க நீங்கள் சதித்திட்டம் செய்தபோது அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவதற்காக நாங்கள் போராடினோம். நீங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக நாடகமாடிய காலகட்டத்தில் நாங்கள் மதச்சார்பின்மை மற்றும் இந்தியாவின் பன்மைத்துவத்தை பாதுகாக்க போராடினோம். வாக்கு வங்கி அரசியலுக்கு அடிபணிந்து நீங்கள் இந்தியாவை ஏழ்மையாக வைத்திருந்த காலகட்டத்தில் இந்தியாவை வளங்கள் நிறைந்த நாடாக உருவாக்குவதற்கு நாங்கள் போராடினோம். இந்தியாவை சீர்குலைக்க முயற்சிக்கும் உங்கள் எண்ணத்திற்கு எதிராக நிற்கும் கட்சி எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி. அரசியலமைப்பை பாதுகாப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்ப்பவர் என்பதால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அரசியல் ரீதியாக தன்னுடைய முதல் எதிரியாக அறிவித்தார். அம்பேத்கர் அவர்களை எதிரியாக நினைத்தவர் ஜவஹர்லால் நேரு என்பதை யாரும் மறக்க முடியாது. மேலும் ஆர் எஸ் எஸ் அமைப்பானது அம்பேத்கருக்கும் அம்பேத்கரின் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது என்பதைப் போல உண்மைக்கு மாறான கருத்தை எதிர்க்கட்சியினர் வெளிப்படுத்துகின்றனர். இப்படிப்பட்ட உண்மைக்கு எதிரான கருத்து எதுவும் இருக்க முடியாது. மேலும் அம்பேத்கரின் தேர்தல் வெற்றி வாய்ப்பானது காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து செயல்பட்டதால் இரண்டு முறை முறியடிக்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்டுகளும் அம்பேத்கரை தோற்கடிக்க முயன்றனர். கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவர் அம்பேத்கர் வெற்றி பெறக்கூடாது என்ற முழக்கத்தை முன்வைத்தபோது அம்பேத்கர் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற முழக்கத்தை ஆர் எஸ் எஸ் அமைப்பினை சேர்ந்தவர்கள் முன்வைத்தனர் என்பதை தேசத்திற்கு நினைவூட்ட விரும்புகிறேன். மேலும் அம்பேத்கர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக உழைத்தவர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள். மக்களின் கருத்துச் சுதந்திரத்தை மதிக்காமல் அரசியல் சாசனத்தை ஜவஹர்லால் நேரு அவர்கள் தாக்கிய போது எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சாசனத்தை பாதுகாக்க போராடியது. காங்கிரஸ் கட்சியானது நாடு முழுவதும் எமர்ஜென்சியை அறிவித்தது. மேலும் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்தது, எதிர்க்கட்சித் தலைவர்களை கைது செய்தது, லட்சக்கணக்கிலான மக்களை வலுக்கட்டாயமாக கொடுமை செய்தது. இவ்வாறு காங்கிரஸ் கட்சி செய்ததுதான் அரசியலமைப்பின் மீதான உண்மையான தாக்குதல். மேலும் நம்முடைய நாட்டிற்காக உழைத்த ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட்ட போதிலும் நம்முடைய நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க ஆர் எஸ் எஸ் மற்றும் ஜன்சங்கம் போராடியது என்பதை யாராலும் மறைக்க முடியாது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் சட்டப்பிரிவு பலமுறை தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டன. இத்தகைய செயலானது அரசியலமைப்பின் மீதான நேரடி தாக்குதல் என்பதை எதிர்க்கட்சியினர் உணர வேண்டும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் எனக் கூறினார். தற்போது மதச்சார்பின்மையை பற்றி பேசுகிறார். மதச்சார்பின்மையை பற்றி பேசுவதற்கான தகுதி அவருக்கு இல்லை. அதனால் அவருடைய பேச்சை நாங்கள் மதிக்கப் போவதில்லை. அரசியலமைப்பு ஒழுக்கத்தை பற்றி இப்போது பேசிக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் அவர்களுடைய வழிகாட்டியான பெரியார் கடந்த காலங்களில் அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து செயல்பட்டதற்காக அவருடைய ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டதை மறந்துவிடக்கூடாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவை அரசியலமைப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய இரண்டு கட்சிகளும் இலங்கைக்கு தாரை வார்த்துக் கொடுத்துவிட்டன. கச்சத்தீவு குறித்து ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் கேட்டபோது, கச்சத்தீவு போன்ற சிறிய தீவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் எனக் கூறினார். அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே இந்தியாவின் மிகவும் முக்கியமான கச்சத்தீவை அன்றைய இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கைகோர்த்து இலங்கைக்கு தாரை வார்த்தது. கடந்த காலங்களில் முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி காலத்தில் சியாச்சினையே பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்கவும் தயாராக இருந்தனர். இதுதான் இந்த நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதிகளை காங்கிரஸ் கட்சி பாதுகாக்கும் லட்சணம். அரசியலமைப்புக்கு எதிரான தாக்குதல்களை நடத்திய எதிர்க்கட்சிகள் தற்போது அரசியலமைப்பை பாதுகாப்பது போல நாடகமாடி வருகின்றனர். பல நாட்களாக அரசியலமைப்பு சட்டத்தை அவமதித்து பேசியவர்கள் இன்று அரசியலமைப்பை மதிப்பது வியப்பாக இருக்கிறது. நமது அண்டை நாடுகளை பார்க்கும்போது நமது அனுபவத்தைக் கொண்டு நமது அரசியல் சாசனத்தைக் கொண்டு வெற்றிகரமாக நடைபோட்டு வருகிறோம். இது நமது வெற்றி, மேலும் நமது அரசியல் சாசனத்தின் வெற்றியாகும். நமது அரசியல் சாசனத்தை உருவாக்கியவர்கள் நமக்கு மிகப்பெரிய பரிசளித்திருக்கிறார்கள். இது நமது நாட்டின் நாகரிகத்தை பிரதிபலிக்கிறது. ஜனநாயகத்தில் தர்மம், நேர்மை ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. அம்பேத்கர் அவர்கள் சட்டங்களை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்திருக்கிறார். நமது கலாச்சாரமானது பாரம்பரியமானது, அதனுடைய மதிப்பு ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டது. நமது இந்திய நாடானது சிறப்பான ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை பிரதமர் மோடி அவர்கள் பலமுறை நமக்கு உணர்த்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற வரை நம்முடைய நாட்டில் பெரும்பாலான மக்களுக்கு கழிப்பறை கிடையாது. மிகச்சிறிய கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு மின்சாரம் கிடையாது. ஆனால் தற்போது அனைத்தும் மாறிவிட்டது. கிராமங்கள் முன்னேற்றம் அடைந்துவிட்டன. பிரதமர் மோடி அவர்கள் வந்தபின்னர் நாட்டில் இருக்கும் ஏழைகளுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைத்துள்ளது என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
The attack on the Constitution by the Congress Party started from the very first article, Article one. I would want to draw the attention of this nation and the House to how a very important, strategically important island in the Palk Strait in the southern part of the country between India and Sri Lanka, the island called Katchatheevu, was given away to Sri Lanka by the Congress Party and the D M K in nineteen seventy-four without following any due process envisioned in the Constitution. Speaker, sir, Speaker, sir, when Pandit Nehru was asked about this very important island called Kachchativu, which falls in the Palk Strait, which was part of the, late, the then uh, Madras Presidency, belonging to Raja of Ramnad, Pandit Nehru says, I attach no importance at all to this little island and I would have no hesitation in giving up our claim to it. This was, this, this was Pandit Nehru's position on a very important island. And, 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 सुनना पड़ेगा गौरव भाई, सुनना पड़ेगा। आपके पीछे आपके हिस्टोरिकल पाप को आप सुनना पड़ेगा। Sir, the D M K, which today is lecturing us, the D M K which is today lecturing us on secularism and the constitutional morality, this party also joined hands.
Kindly address to the chair.
Karunanidhi, who was then the chief minister in nineteen seventy-four, was well made aware that this was the solution and this, this island would be given away. They also supported this. And in nineteen seventy-four, without bringing an amendment to the Constitution, because Article one and Article three of the Constitution mandates that there, if there is any change in the territory of India, that has to be brought before the Parliament. Nothing was done. It was, Parliament was not taken into confidence. Article one, Article three was not uh, amended. Nothing was done by a mere executive action. By a mere executive action, a very important island belonging to India was gifted, given away for political reasons by the Congress party. Sir, this was not the first instance. Lot was spoken about the <coughs> basic structure of the Constitution. Parliamentary sovereignty and sovereignty of India is one of the founding principles of the nation. But the Congress party, not just in the instance of Kachchativu, but even in the instance of Aksai Chin with respect to China, and more recently it was learnt that the U P A government was ready to even give away Siachen to Pakistan. This is their commitment to territorial integrity of this country. This is the difference between one view, which considers India to be a civilizational state, a sacred geography, and between one whose leader of opposition, even when he goes abroad, says India is not a nation but is a union of states. Contrast this view to what Atal Bihari Vajpayee's position was. ये अर्पण की भूमि है, ये तर्पण की भूमि है, इसका कंकर कंकर शंकर है, इसका बिंदु बिंदु गंगा जल है. This is the difference between the B J P, which is the protector of the constitution, protector of our territorial integrity, and, and other political parties like the Congress, which considers India not as a civilizational state, not as a nation, but as a mere hodgepodge union of states. This is an attack on the Constitution, Adhyakshi. Adhyakshi, It is, it is this difference in the philosophy of approaching the nation and the constitution that resulted in the Congress party and its successive dynast prime ministers attacking not just the constitution but the very soul of this country. The forcible insertion of socialist and secular in the Indian constitution during the forty-second Amendment was not the first attempt at introducing these two ideas in the constitution and making the constitution rigid. Even during the Constituent Assembly debates, a proposal was made to add socialist and secular into the country's preamble and the constitution. And this was categorically rejected by Baba Saheb Ambedkar. And the reason why Baba Saheb Ambedkar rejected this is very telling. Baba Saheb Ambedkar, while rejecting the proposal to add socialist and secular, makes this very important observation. He says the constitution is merely a mechanism for the purpose of regulating the work of the various organs of the state. It is not a mechanism whereby particular members or particular parties are installed in office. What should be the policy of the state, how the society should be organized in its social and economic side are matters much, which must be decided by the people themselves according to time and circumstances. Sir, yesterday many members from the opposition said that the Congress party introduced forty-second Amendment, socialism, secularism in the constitution with a laudable objective. Let me tell this nation and let me tell the this august house that there was no laudable objective behind that insertion. The only objective was to create a monopoly in politics, monopoly for the dynasty in politics and monopoly in the economy, so that there will be no challenge to the Congress party's first family. This is exactly what Baba Saheb Ambedkar wanted to oppose. The idea was that by bringing socialism, by saying that there is going to be only one type of form of government, only one type of party, all type of competition was killed in the politics. Dynasty rule was perpetuated. And the idea was that politics will be controlled by the dynasty's monopoly and the economy in turn would be controlled by the state's monopoly. This vicious cycle